விஜயாவை அழ வச்ச ரோகிணி முத்து ஒரு வழியாக பாயிண்டை பிடிச்சிட்டாரு. அண்ட் மீனாவுக்கு வந்த சந்தேகம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருந்த விஷயம் மீனா மூலியமாக வீட்டுக்கு தெரிய வந்திருக்க நிலையில் வழக்கம் போலவே ரோகிணி பார்த்தீங்கன்னா அழுது நடித்து ஏமாத்திடுறாங்க. ஆனால் மொத்த பழியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது போலவே மீனா மேலே தான் வந்து விழுது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ரோகிணி எனக்கு குழந்தை அபார்ஷனான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எல்லாருமே உடஞ்சி போயிடுவீங்கன்னு சொல்லி தான் ஆண்டி நான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சேன். மற்றபடி உங்களை ஏமாற்றணும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நாடகமாட விஜயாவும் அதை நம்பிடுறாங்க. அதோட விஜயாவும் அழுதுகிட்டு நான் உன்னை சந்தேகம்லாம் படலை, உன் மேலே எனக்கு கோபமும் இல்லை, ஆனால் நீயும் மனோஜும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதான் எனக்கு ஆசை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி இந்த விஷயத்தை யார் சொன்னது அப்படிங்கிற மாதிரியா அடுத்த கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை முத்துவை சொல்ல, முத்து எனக்கு ரவி தான் சொன்னான்னு சொல்ல, ரவி எனக்கு ஸ்ருதி சொன்னதை சொல்ல, ஸ்ருதி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்காதீங்க, மீனா தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவை கை காட்டி காமிச்சிடுறாங்க. உடனே விஜயா மீனா கிட்ட கோவமா பேச, அதுக்கு ரோகிணி என்னோட பர்சனல் விஷயத்துல தலையிடாதங்கன்னு உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அசிங்கமா இல்லையா, என்னை வேவு பார்க்கறதா உங்களுக்கு வேலையா, இந்த மாதிரி கோவமா பேச, அதுக்கு முத்து மீனா ஒன்றும் தப்பா சொல்லலையே, இல்லாததை அவ ஒன்றும் சொல்லலையே, நீங்கள் மறைச்ச விஷயத்தை தானே சொல்லியிருக்கா, அவளுக்கு தெரிய வந்த விஷயத்த சொல்லியிருக்கா, இதில் என்ன தப்பு இருக்குது, இந்த மாதிரி மீனாவுக்காக முத்து பேசுகிறாரு. அதுக்கு விஜயா உங்ககிட்ட வந்து யாராச்சும் ரோகிணி பற்றி சொன்னாங்களா இந்த மாதிரி கேட்க, இல்லை நான் ஹாஸ்பிட்டல் போன இடத்துல விசாரித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி என்னை பற்றி நீங்கள் எதுக்கு விசாரிக்கிறீங்க, உங்கள் விஷயத்தில் நான் தலையிடுறேனா இந்த மாதிரி கோவப்பட, அதுக்கு அண்ணாமலை கூட்டு குடும்பம் அப்படின்னா அப்படி தான் இருக்கும், எந்த விஷயத்தையும் மறைக்க முடியாது இந்த மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா முத்து மீனாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கு மீனா எனக்கு என்ன இருந்தாலும் ரோகிணி மேலே ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது, அவங்க வாழ்க்கையில் என்னமோ நடந்திருக்குது எனக்கு தோணுது இந்த மாதிரி சொல்ல, அதுக்கு முத்து அந்த பார்லர் அம்மா பலே கேடின்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் இந்த மாதிரி சொல்ல, இது எல்லாத்தையுமே கேட்டு ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா இந்த வீட்டில் நம்ம இருந்தால் இனி சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு விஜயா கிட்ட போயிட்டு எனக்கு இங்கே ப்ரைவசி இல்லை, நானும் மனோஜும் இந்த வீட்டை விட்டே போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா நீங்கள் ஏன் போகணும், அந்த பூக்கட்டுறவளை எப்படி இங்கிருந்து அனுப்பணும்னு எனக்கு தெரியும், நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கிட்ட சொல்லிடுறாங்க. அதோட நீயும் மனோஜ் ஸ்ருதி ரவி மட்டும் தான் இந்த வீட்டில் இருக்கணும், மீனாவையும் முத்துவையும் இங்கிருந்து வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணி கிட்ட வந்து நடந்ததை பற்றி யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி என்னை எல்லாருமே கஷ்டப்படுத்துகிறாங்க, நாம் இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் நான் இல்லாமல் அம்மா இங்கே இருக்க மாட்டாங்க, அம்மாவை நம்ம கூட்டிட்டும் போக முடியாது, அதனால் நாம் இந்த வீட்டை விட்டு போக முடியாது இந்த மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கு ரோகிணி முத்து படிக்கல ஆனாலும் அவர் இந்த வீட்டில் அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதே போல் மீனாவை இந்த குடும்பத்தில் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய விஷயத்தில் அடிக்கடி தலையிடுறாங்க இந்த மாதிரி சொல்ல, அதுக்கு மனோஜ் அவங்கள பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு ஒரு குழந்தை உண்டானது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி அந்த குழந்தை தான் நமக்கு இல்லைன்னு ஆயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது போனாலும் பரவாயில்ல இன்னொரு குழந்தை உண்டாகுமே, நீ ஏற்கனவே எனக்கு எதனா குறை இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தியே, அது என்னுடைய மனசுக்குள்ள ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, ஆனால் இப்போ நமக்கு ஒரு குழந்தை உருவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போது உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தானே அர்த்தம். அந்த குழந்தை இப்போ இருந்துருச்சு அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருப்போம்ல, இந்த மாதிரி குழந்தைய பற்றியே மனோஜ் வந்து பேசிக்கிட்டே இருக்க ரோகிணி பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ச்சியில் மனோஜோட நெஞ்சில் சாஞ்சி அழுகுறாங்க. அதோட சாரி மனோஜ், நான் உன்கிட்ட நிறைய பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுடு, இது எல்லாமே நான் உன்னை ஏமாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, நான் உன் கூட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட என்ன எபிசோடு முடியுது.